أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله إلى آخره. صدق الله العظيم. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிமார்களுடைய வாழ்க்கையில் சில அற்புதங்களை, முஅஜிசாக்களை வழங்கி அவர்களை உறுதிப்படுத்தி இருக்கிறார். இவர்கள் சராசரி மனிதர்கள் அல்ல, மனிதர்களில் என்னால் தேர்வு செய்யப்பட்ட என்னுடைய தூதர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முஅஜிசாக்களின் மூலமாக உறுதிப்படுத்தி இருக்கிறார். முஅஜிசானா என்னங்க? அற்புதம். உலகத்தில் ஏதோ ஒரு மனிதன் பிற மனிதன் செய்ய முடியாத ஒன்றை சாதிக்கின்ற போது அந்த மனிதனை உலகமே பெருமையாக பார்க்கும் நிகழ்வுகளை நாம் பார்க்கிறோம். அவன் செய்த சாதனையை இன்னொருவன் முறியடிப்பான். அப்பொழுது இவனுடைய பெயர் மேலோங்கி நிற்கும். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு என்று சொல்வதற்கு ஏற்ப சராசரி மனிதர்கள் செய்யக்கூடிய ஒரு செயல், ஒரு சாதனை இன்னொரு மனிதனால் ஒரு நேரத்தில், ஒரு காலகட்டத்தில் முறியடிக்கப்படும். அது வேகமாக ஓடக்கூடிய ஓட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது மல் யுத்தம் போன்ற யுத்த களங்களாக இருந்தாலும் சரி, அல்லது உலகத்தில் நடக்கின்ற பல பந்தயங்களாக இருந்தாலும் சரி, அல்லது போட்டியாக இருந்தாலும் சரி, எல்லா காலமும் ஒருவனே என்ன செய்ய முடியாது, முன்னிலையில் இருக்க முடியாது.
உலக சாதனை என்பது ஒருவன் படைத்திருக்கலாம், இன்னொருவன் அதை முறியடிப்பதற்கு தயாராக நிற்பான். இதுவல்ல அதிசயம், இதுவல்ல பேரற்புதம். நபிமார்களுக்கு அல்லாஹ் ரபில் ஆலமீன் வழங்கிய அந்த முஅஜிசாக்கள் என்பது நாம் முன்பு சொன்னதற்கு அப்பாற்பட்ட உன்னதமான ஒன்று, அது முஅஜிசாக்கள். அன்பானவர்களே, நான்கு விஷயங்கள் அந்த முஅஜிசாக்களில் இருக்கும். நபிமார்களுடைய வாழ்க்கையில் ஒன்றை அவர்கள் செய்கிறார்கள் என்றால் வளமையில் இல்லாத ஒரு காரியமாக அது இருக்கும். வளமையில் இல்லாத ஒரு காரியமாக இருக்கும். உதாரணமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலகட்டத்தில் ஃபிர்அவுன் பல மந்திரவாதிகளை ஒன்று சேர்த்தார். அவர்தான் பல அற்புதங்கள் செய்வாரா? இந்த மந்திரவாதிகள் நினைத்தால் கயிறை கூட பாம்பாக மாற்றுவார்கள் அப்படின்னு சொல்லி மூசா நபியை என்ன செஞ்சான், அந்த இடத்திற்கு வர வைத்தார். அங்கிருந்த மக்கள் எல்லாம் ஒன்று கூடி இருக்க மந்திரவாதி தன்னுடைய தந்திரத்தை அங்கே செய்து காட்டினான். ஒரு கயிற்றை போட்டான், பாம்பாக மாறியது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னான், அவர்கள் தன்னுடைய கைத்தடியை போட்டார்கள், அதுவும் பாம்பாக மாறியது. ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, மந்திரவாதிகள் போட்ட அந்த கயிறு பாம்பாக மாறியது, அது பாம்பாக மாறியது அல்ல, பாம்பை போன்று மாறியது. பாம்பை போன்று மாறியது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போட்ட அந்த கைத்தடி பாம்பாக மாறியது மட்டுமல்ல, மற்ற அந்த பாம்புகளை, பாம்பை போன்று இருக்கிறதே அவைகளை அது விழுங்கியது என்கிற செய்தியை குர்ஆனுடைய தஃசீர்களில் நாம பார்க்க முடியும். அப்ப வழமையில் இல்லாத ஒரு நிகழ்வை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நபிமார்கள் மூலமாக வெளிப்படுத்துவான். அதை பார்த்த மாத்திரத்தில் மந்திரவாதிகள் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றார்கள் என்று வரலாறு பேசுகிறது. ஏனென்றால் உண்மை வெளிப்படும். இது சாதாரணமான மனிதனால் ஒரு பொழுதும் செய்திட முடியாது. படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வால் தான் இது போன்ற நிகழ்வுகளை செய்திட முடியும் என்கிற அத்தாட்சிகளை நபிமார்களுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சான், கொடுத்தான். எல்லா நபிமார்களுக்கும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். தொழு நோயாளியை கரங்களால் தடவி கொடுத்தால் போதும், அவர்கள் குணம் பெறுவார்கள்.
கண் தெரியாதவர்களுக்கு கரங்களால் தடவி கொடுத்தால் போதும், கண்ணொளி கிடைக்கும். ஒரு கட்டத்தில் மரணமடைந்த மனிதனை கூட உயிர்ப்பிக்கும் ஆற்றலை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக வெளிப்படுத்தினான். அப்ப ஒரு விஷயத்தை நாம விளங்கணும், வளமையில் இல்லாத ஒரு அற்புதத்தை நபிமார்கள் மூலமாக அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான் என்றால் அது முஅஜிஸா. அந்த விஷயங்கள் சவால் விடும்படியாக இருக்கும், வேறு யாராலும் அதை நிகழ்த்திட முடியாது. இன்னொன்று, இறைவனுடைய புறத்திலிருந்து அது வந்ததாக இருக்கும். அப்ப நான்கு விஷயங்கள் வளமையில் இல்லாததாக இருக்கும், சவால் விடும்படியான காரியமாக இருக்கும், நபியை தவிர்த்து வேறு யாராலும் செய்ய முடியாத ஒன்றாக இருக்கும். நான்காவது, படைத்து ஆளும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்விடமிருந்து வந்த ஒரு விஷயமாக இருக்கும். அதுதான் முஅஜிஸா, அற்புதங்கள். இந்த அற்புதங்கள் என்பது ரெண்டு வகை. ஒன்று, மனிதன் தன்னுடைய சாதாரண கண்களால் பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். இந்த கைத்தடி பாம்பாக மாறியதே அதுபோல. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலவை பிளந்தார்களே அதுபோல, விரலில் இருந்து நீரூற்றுகள் கிளம்பியதே அதுபோல. அன்பானவர்களே, இன்னும் சில முஅஜிஸாக்கள் அற்புதங்கள் இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, நம்முடைய கண்களால் பார்க்க முடியாது. உதாரணமா கபூர்ல இன்னார் என்னென்ன வேதனை செய்யப்படுகிறார் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள். நம்முடைய பார்வை ஒன்றை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா பல ஷர்த்துகள் இருக்குது, பல நிபந்தனைகள் இருக்குது. நம்முடைய கண்ணில் பார்வை இருக்கணும். கண் இருந்தா பத்தாது, கண்ணில் என்ன வேணும்? பார்வை வேணும். நாம எந்த பொருளை பார்க்கிறோமோ அது வெளிச்சத்தில் இருக்கணும். கண்ணில் ஒளி வேண்டும், பார்க்கும் பொருளும் ஒளியில் வெளிச்சத்தில் இருக்கணும். இருட்டான இடத்துல இருந்தா நமக்கு கண்ணு தெரிஞ்சாலும் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. நமக்கும் நம்முடைய கண் பார்வைக்கும் பார்க்கக்கூடிய பொருளுக்கும் இடையில் தடுப்பு ஏதும் இல்லாமல் இருக்கணும். அதாவது திரை ஏதும் இல்லாமல் இருக்கணும். ரெண்டாவது, நாம் பார்க்கக்கூடிய பொருள் திரையில்லாமல் இருந்தாலும் குறிப்பிட்ட தூரத்தில் இருந்தா தான் என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். ரொம்ப தூரத்தில் இருக்குது, பார்க்க முடியுமா? முடியாது. அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி நம்முடைய பார்வைகளுக்கென்று ஒரு அளவுகோலை வைத்திருக்கிறார். கேட்கும் திறனாக இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட அளவு சப்தம் இருந்தா தான் என்ன செய்ய முடியும், நம்மளால கேட்க முடியும்.
நம்மை விட சிறிய படைப்பாக இருக்கக்கூடிய எலிக்கு கூட நாம் கேட்கக்கூடிய சப்தத்தை விட குறைவான சப்தமாக இருந்தாலும் கேட்கின்ற திறனை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்திருக்கிறான். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சராசரி மனிதனுக்கு பார்வை இப்படித்தான் அமைத்திருக்கிறான். ஆனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பார்வை எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா, கபூர்ல அடியான் வேதனை செய்யப்படுவதை தன்னுடைய கண்களால் பார்த்தார்கள். உலகத்தில் பூமியில் இருந்து கொண்டே சொர்க்கத்தில் இருப்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தார்கள். இந்த அற்புதத்தை மக்களுக்கு, சஹாபாக்களுக்கு எடுத்து சொன்னவர்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏராளமான அற்புதங்களை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக அல்லாஹ் நிகழ்த்தி காட்டினார். மற்ற நபிமார்களுக்கும் முஅஜிசாக்களை அல்லாஹ் கொடுத்தான். ஆனால் அதைவிட சிறப்பானதாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பாறையின் மீது தன்னுடைய கைத்தடியால் அடித்த போது பாறையிலிருந்து நீரூற்று கிளம்பியது. கைத்தடியால் அடிச்சாங்க, நீரூற்று வந்தது. ஆச்சரியம் இல்லையா? ஆச்சரியம்தான். ஆனா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாம போர் போடும் போது பாறைகளுக்கு இடையில் தண்ணீர் என்ன செய்யும்? வரும். எது சாத்தியமானதோ அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா நபியின் மூலமாக எளிதாக வெளியாக்கி தந்தார். ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விரலின் இடுக்கிலிருந்து நீரூற்றை அல்லாஹ் வெளிப்படுத்தி தன்னுடைய வல்லமையை நபியின் மூலமாக அத்தாட்சியாக இந்த மக்களுக்கு காண்பித்தார். அப்ப மூசா நபி ஒரு பாறையின் மீது அவர்கள் நீரூற்றை வெளிப்படுத்தினார்கள் என்றால், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க? தன்னுடைய விரலின் இடுக்கிலிருந்து நீரை வெளிப்படுத்தினார்கள். சஹாபாக்கள் அந்த தண்ணீரை குடித்தார்கள், அந்த தண்ணீரில் ஒலுவும் செய்தார்கள் என்பதை சஹீஹான ஹதீசுகள்ல நாம பார்க்க முடியும். கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லா நபிமார்களையும் அந்தந்த காலகட்டத்து சமூகத்து மக்களுக்கு இறை தூதராக அல்லாஹ் அனுப்பி தந்தான். ஒரு நபி வருவார், மக்களுக்கு நல்லதை, ஹக்கை, தீனை எடுத்துச் சொல்வார், ஹலால் ஹராமை சொல்லுவார். இன்னொரு நபி வருகின்ற வரைக்கும் அந்த சட்டங்கள் நடைமுறையில் இருக்கும். அடுத்து வரக்கூடிய நபி இறைவன் அதை அனுமதித்தால் அதையே சொல்லுவார். அதில் மாற்றம் ஏற்படுத்த அல்லாஹ் நாடினால் அந்த மாற்றத்தை அந்த இறை தூதர் என்ன செய்வார்? சொல்லுவார்.
ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்படி அல்ல. உலக அழிவு நாள் வரைக்கும், ஏன்னா இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து வரக்கூடிய கடைசி மனிதன் வரைக்கும் நபியாக, இறை தூதராக, ரசூலாக வந்தார்கள். இந்த சமூகத்தில் மக்களுக்கு ஹக்கை எடுத்து சொன்னார்கள். நபி என்ன சொன்னார்களோ அதுதான் சட்டம் கியாமத்து வரைக்கும். எதை ஹலால் என்று சொன்னார்களோ அதுதான் ஹலால், எதை ஹராம் என்று சொன்னார்களோ அதுதான் ஹராம் என்கிற விஷயத்தை நாம் நினைத்து பார்க்கும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இறுதி தூதராக அனுப்பி தந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வளவு சிறப்புகளை கொடுத்திருக்கிறார். மற்ற ஏனைய நபிமார்களுக்கு எத்தனையோ அற்புதங்களை வழங்கி இருந்தாலும் குர்ஆன் என்கின்ற ஒரு அற்புதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த நபிக்கு கொடுத்து இந்த உம்மத்தையே அல்லாஹ் தஆலா சிறப்புப்படுத்தியிருக்கிறார். அன்பானவர்களே, மிஅராஜுடைய இரவிலே எந்த நபிமார்களுக்கும் எந்த ரசூல்மார்களுக்கும் உலகத்தில் படைக்கப்பட்ட எந்த மனிதனுக்கும் கொடுக்காத ஒரு சிறப்பை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்து அவர்களுடைய கண்ணியத்தை வானுயரச் செய்தான் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்கிறது. 15வது ஜுசூனுடைய தொடக்கம், 17வது சூராவினுடைய ஆரம்பம். அல்லாஹ் சொல்கிறான், சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸல்லதி பாரக்கனா ஹவுலஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் பஸீர். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் தன்னுடைய அடியாரை மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா வரைக்கும் அல்லாஹ் அழைத்து சென்றான். அந்த இடம் சாதாரணமான இடம் அல்ல, இறைவனுடைய அருள் சூழ்ந்திருக்கக்கூடிய அது இந்த அப்படிப்பட்ட இடமாக அது இருக்கும். அங்கே அழைத்து சென்ற ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் மிக தூய்மையானவன் என்று அல்லாஹு தாலா அங்கே பதிவு செய்கிறான். அங்கே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பரக்கத்தை நிரம்ப வைத்திருக்கிறான். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அவரை அங்கிருந்து வானின் பக்கம் அழைத்து சென்றான், தன்னுடைய அத்தாட்சிகளை அந்த நபிக்கு காட்டுவதற்காக. சொர்க்கத்தையே கண்டார்கள், நரகத்தில் என்னென்ன தண்டனைகள் உண்டு என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த நபிக்கு காட்டி கொடுத்தான். பல விஷயங்களை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நபியோடு பகிர்ந்து கொண்டான், அல்லாஹ் சொல்லிக் கொடுத்தான். இறுதியாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய உம்மத்தாக பாக்கியம் பெற்ற நம்மை போன்ற மக்களுக்கும் தொழுகை என்ற ஒரு பொக்கிஷத்தை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் கொடுத்து அனுப்பினார். அந்த தொழுகை நம்மிடத்தில் என்ன படாத பாடு படுகிறது என்பதை நாம் நினைத்து பார்க்கணும்.
அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் பல விஷயங்களை கடமையாக்கினான். நோன்பு இருக்கிறது, ஜக்காத் இருக்கிறது, ஹஜ்ஜி இருக்கிறது. இதுவெல்லாம் உலகத்தில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்ற போது அந்த காலகட்டத்தில் கடமையானது. ஆனால் தொழுகை தன்னிடத்தில் தான் நேசிக்கின்ற ஒரு நபியை தன் பக்கம் அழைத்து அவர்களுக்கு அகிலங்களை படைத்து ஆளும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒன்றை கொடுக்கிறான், ஒரு அன்பளிப்பை வழங்குகிறான் என்று சொன்னால் அது சாதாரணமானதா? அது தொழுகை. அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா என்பார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது சொர்க்கத்தினுடைய திறவுகோல் என்பதாக சொல்வார்கள். சொர்க்கத்தை எல்லாம் சுற்றி பார்த்து வந்த எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தில் கொடுக்கப்பட்டது சொர்க்கத்தினுடைய சாவியை. அந்த தொழுகை என்பது நபிக்கு மட்டுமல்ல, நபியை பின்பற்றி வாழுகின்ற எல்லா உம்மத்துமார்கள் மீதும் கடமை என்றார்கள் அல்லாஹ் ரப்பில் ஆலமீனும் அல்லாஹ் அனுப்பி தந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும். அன்பானவர்களை, நாம யோசிச்சு பார்க்கணும். இந்த மிஅராஜுடைய இரவில் அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அல்லாஹ் அந்த நபிக்கு பல அதிசயங்களை காண்பித்தான், பல அத்தாட்சிகளை காண்பித்தான். அந்த நபிதான் இந்த உலகத்தார்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கிறது நான் கண்ணால் பார்த்தேன் என்று அவர்கள் ஹக்கை எடுத்து சொன்னார்கள். கொஞ்ச நேரத்தில் ஒரு தாழ்பாலை அசைத்து விட்டால் அது ஆடி அசைந்து நிற்பதற்கு எவ்வளவு நேரமாகும்? அதற்குள்ளாக ஒரு மனிதன் உட்கார்ந்திருக்கிறான், அவன் எழுந்தால் அவன் இருந்த இடம் அந்த சூடு தணிவதற்கு, குறைவதற்கு, நீங்குவதற்கு எவ்வளவு நேரமாகுமோ அதற்குள்ளாக இந்த பேர் அதிசயத்தை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நடத்தி காட்டினார். அதான் பெரிய அதிசயம். கொஞ்ச நேரத்தில் அவ்வளவு அற்புதங்கள் நடந்தது. மக்காவிலிருந்து பலஸ்தீனத்திற்கு அவர்கள் பயணம் செய்தார்கள். எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கே ஒன்று கூட்டினான். எல்லா நபிமார்களுக்கும் இமாமாக நின்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை நடத்தினார்கள். எல்லா நபிமார்களும் இமாமாக காத்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த இமாமை பின்பற்றி நாங்கள் தொழுகிறோம் என்று சொல்கின்ற அளவிற்கு நபியினுடைய அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா உயர்த்தி பிடித்தார். அந்த பைத்துல் முகத்தஸில் இருந்து 7 வானங்களை கடந்தார்கள். எல்லா வானங்களிலும் நபிமார்கள் பலரையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பை நபிக்கு அல்லாஹ் கொடுத்தான். ஒவ்வொரு வானத்தின் பக்கம் செல்லுகின்ற போதெல்லாம் நபிமார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்பதற்கு காத்திருந்தார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு ஏராளமான நபிமார்களை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டார்கள் என்றால் எவ்வளவு பெரிய சிறப்பை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அந்த நபிக்கு வழங்கி இருக்கிறார்.
அன்பானவர்களே, உலகத்தில் நாம பார்க்கிறோம், மிக வேகமாக பயணிக்கக்கூடிய ஒன்றாக ஒளியை அறிவியலாளர்கள் மதிப்பீடு செய்வார்கள். உலகத்திலேயே வேகமாக பயணிக்கக்கூடிய ஒன்று எது? ஒளி. அந்த ஒளி, அந்த நட்சத்திரத்தின் அந்த ஒளி பூமிக்கு வருவதற்கு சுமார் 4.5 ஆண்டுகள் பிடிக்கும் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. 4.5 ஆண்டு காலம் பிடிக்கும். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறான். அல்லாஹ்வால் எல்லாம் முடியும் என்பதற்கு அத்தாட்சியாக நபியின் மூலமாக இந்த உலகத்திற்கு அல்லாஹ் ஒன்றை சொல்லுவான். சொடக்கு போடும் நேரத்திற்குள்ளாக அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் பூத உடலோடு கனவில் அல்ல நினைவில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அழைத்து சென்றான். மக்கத்து மக்களில் சிலர்கள் நபியிடத்திலே குறுக்கு விசாரணை செய்தார்கள். ஏன்னா நபியை பற்றி தெரியும், பலஸ்தீனம் போனது இல்லை. அந்த வியாபாரத்தில் சென்றவர்கள் வந்தவர்கள், ஒரு கட்டத்தில் தன்னுடைய ஒட்டகத்தை தொலைத்தவர்கள், இவங்கெல்லாம் குறுக்கு விசாரணை செய்கிறாங்க. அதனுடைய கதவு எப்படி இருக்கும், நீங்க போகும்போது யாரையாவது பார்த்தீங்களா அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் நபியிடத்தில் கேட்கிறாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விஷயங்களை எல்லாம் அற்புதமாக சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்கள், நாம யோசித்து பார்க்க வேண்டும். அங்கிருந்து 7 வானங்களை கடந்தார்களே ஹாத்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒளியினுடைய வேகத்தை விட எவ்வளவு வேகமாக அந்த புராக் வாகனம் சென்றிருக்கும். நாம பஸ்ஸில் போறோம், ஜன்னலோரம் இருந்தா அப்படின்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு வேகம் போனா தான் அந்த வெளியிலிருந்து வரக்கூடிய காற்றை நம்மளால் சமாளிக்க முடியும். விமானத்தில் போறவன் ஜன்னல் பக்கம் எட்டி பார்த்தா என்ன ஆகும்? மனிதன் வாழ்வதற்கு காற்று தேவை. அந்த காற்று என்ன செய்யணும்? ரொம்ப குறைவாக இருந்தால் மூச்சு திணறும், ரொம்ப அதிகமாக இருந்தாலும் மூச்சு திணறும். இந்த சிமிழ் விளக்கில் நெருப்பு எரியும், அது எரிந்து கொண்டு இருக்கணும். அதுக்கு காற்றும் தேவை. மேலே என்ன செய்வாங்க? ஓப்பனாக வச்சுருப்பாங்க. வேகமாக காற்று அடித்தா அது தாங்காது, அணைந்து விடும். அதுபோல மனிதனுடைய அந்த வாழ்க்கை இருக்கிறது, அது ஓடணும் அப்படின்னு சொன்னா அங்க காற்று என்பது, சுவாசம் என்பது மனிதனுக்கு தேவை. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணிக்கின்ற அந்த வேகம் சுப்ஹானல்லாஹ் ஒளியை விட அதிவேகமானது.
அப்ப அவங்க சுவாசம் எப்படி இருந்திருக்கும், அல்லாஹ் எப்படி மாற்றி அமைத்தான், அதெல்லாம் நாம யோசிச்சு பார்க்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பெரிய தந்தை அபு தாலிப் அவர்களுடைய மகள் உம்மஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய வீட்டில் உறங்கிக்கிட்டு இருக்காங்க, தூங்குறாங்க. மாணவர்கள் வந்து அந்த நபியை எழுப்புறாங்க. ஜம்ஜம் கிணறு இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு அழைச்சிட்டு போறாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நெஞ்சு பிளக்கப்படுகிறது, இதயத்தை எடுக்கிறாங்க. அங்க ஒரு ஆபரேஷன் நடக்குது, மயக்க ஊசிலாம் கிடையாது. நினைவோடு நபிகளார் இருக்கின்ற போது தனக்கு என்ன நடக்கிறது என்பதை பார்த்து கொண்டிருக்கும் போது இந்த நிகழ்வை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிகழ்த்தி காட்டுகிறார். இதயம் எடுக்கப்படுகிறது. அந்த இதயம் ஜம்ஜம் தண்ணீரை கொண்டு சுத்தப்படுத்தப்படுகிறது. ஜம்ஜம் தண்ணீரை கொண்டு சுத்தப்படுத்தப்படுகிறது. சுத்தப்படுத்திய பின்பு அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் அந்த இதயத்தை ஞானங்களால் நிரப்புகிறான். அதற்கு பின்புதான் இந்த மிஃராஜ் அப்படிங்கிற விண்ணுலக பயணம் நடக்குது. ஒரு விண்ணுலக பயணம் போகணும் அப்படின்னு சொன்னால் ஏராளமான பயிற்சிகள் மனிதனுக்கு கொடுக்கப்படுகிறது. பல கருவிகள் அவன் தன்னோடு எடுத்து செல்கிறான். ஏன்னா குறிப்பிட்ட தூரத்தில் தான் காற்று இருக்கும், அதுக்கு அடுத்து மூச்சு விடுறதுக்கு காற்று இருக்காது. ஒரு குறிப்பிட்ட தூரம்தான் புவி ஈர்ப்பு இருக்கும், அதற்கு மேலே போனால் புவி ஈர்ப்பு இருக்காது. எல்லாத்தையும் சமாளிப்பதற்குண்டான கருவிகளை மனிதன் எடுத்து செல்கிறான். இங்கிருந்து எங்கே போகணும்னா நிலவுக்கு போகணும் அப்படின்னா அவன் முதல் வானத்தை கூட என்ன செய்ய முடியாது, தொட முடியாது. ஆனால் நபிகளார் 7 வானங்களை கடந்து சென்றார்கள் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்காக நபியை தயார்படுத்தினான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 வானங்களை கடந்து சென்றார்கள். அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெற்றார்கள், அல்லாஹ்வோடு பேசினார்கள். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் தொழுகை என்கின்ற பொக்கிஷத்தை கொடுத்தார். பல விஷயங்களை அந்த நபிக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிக் கொடுத்தார். அதுல பல அத்தாட்சிகள் நபிக்கு காட்டப்பட்டது. அதுல அல் கௌசர் அப்படிங்கிற அந்த நீர் தடாகம், அல்லாஹ் எந்த நபிமார்களுக்கும் கொடுக்காத ஒரு முக்கியமான விஷயங்கள்ல ஒண்ணு அல் கௌசர் அப்படிங்கிற நீர் தடாகம். அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். நாளை மறுமை நாளில் சூரியன் ரொம்ப நெருக்கமாக இருக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு மைல் தூரத்தில் தான் சூரியன் இருக்கும். மனிதனுக்கு எவ்வளவு வேக்கும், அவன் அவன் எவ்வளவு பாவம் செஞ்சிருக்கிறானோ அந்த அளவுக்கு வேர்வைகள் அவனை மூழ்க செய்யும். சில பேருக்கு கரண்டைக்கால் வரைக்கும் இருக்கும், சில பேருக்கு முட்டுக்கால் வரைக்கும் இருக்கும், சில பேருக்கு நெஞ்சு பகுதி வரைக்கும் இருக்கும், சில பேருக்கு வாய் வரைக்கும் என்ன செய்யும், வேர்வைகள் இருக்கும். நல்லொரு பெருமக்களுக்கு, அதிலும் குறிப்பாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துமார்களுக்கு அல் கௌசர் அப்படிங்கிற கௌசர் நீர் தடாகத்திலிருந்து தண்ணீரை கொடுப்பதற்காக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்துமார்களை எதிர்பார்த்திருப்பார்கள். என்னுடைய உம்மத்துமார்கள் எப்போ வருவாங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. சஹாபாக்கள் கேட்டாங்க, யாரா சொல்லுதா எங்களை நீங்கள் அடையாளம் கண்டுகொள்வீர்களா? ஆமான்னு சொன்னாங்க. எப்படி? நாம ஒலி செய்கிறோமே, ஒலி செய்யக்கூடிய அந்த இடங்களில் தண்ணீர் படுகிறது, அல்லது தைமம் செய்கின்ற போது மணல் படுகிறது, அந்த இடங்கள் ஒளியாக பிரகாசித்துக் கொண்டிருக்கும், அது வெண்மையாக இருக்கும். அதை கொண்டு நான் உங்களை அடையாளம் கண்டுகொள்வேன் என்றார்கள் பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களை அதுபோன்ற பாக்கியத்தை பெறுவதற்கு அல்லாஹ் தேர்வு செய்வானாக. அல்லாஹ் தந்த அந்த தொழுகையை பரிபூரணமாக இறைவன் விரும்புகின்ற இறை தூதர் கற்றுத்தந்த அழகான வழியில் தொழுகை இன்னும் பிற கடமைகளை நிறைவேற்றக்கூடிய பாக்கியம் பெற்ற மக்களாக என்னையும் உங்களையும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் சந்ததிகள் அனைவர்களையும் அல்லாஹு தஆலா ஆக்குவானாக. நரகத்தை ஹராமாக்கி சொர்க்கத்தை வாஜிபாக்கி நமக்கு தருவானாக. நீண்ட ஆயுளோடும் உடல் ஆரோக்கியத்தோடும் பரிபூரண ஈமானோடும் இறையச்சத்தோடும் வாழுகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் தருவானாக. இறைவனை புரிந்து இறை தூதருடைய வழி நடக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. நாம் மரணிக்கின்ற போதும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து நல்லடியாராக மரணமடைந்து நல்லோர்களோடு நாம் எழுப்பப்பட்டு நாளை சுவனத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நபிமார்கள் நல்லோர்களோடு இருக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.